ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi சீரியலில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கங்கா பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. உடனே காவேரி வந்து, அக்கா அழுகாதுக்கா, நீ நினச்ச மாதிரி பணக்கார வாழ்க்கையை உனக்கு கொடுக்கணும்னு மாமா நினைக்கிறாருக்கா, அதனால தான் துணி தைக்கிறதுக்காக மலேசியா வரைக்கும் போகிறாராம், விடுக்கா போகட்டும், நீ நினச்ச வாழ்க்கையை கொடுக்கறதுக்காக தானே அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கே போகிறேன்னு சொல்லி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே கங்கா பயங்கரமாக அழுகுறாங்க. என்னால் தான் அவர் இவ்வளோ கஷ்டப்படணுமா என்ன, எப்படி இருந்தாலும் அவர் என் கூட இருந்தால் தாண்டி எனக்கு சந்தோஷம், என்னை விட்டுட்டு அவ்வளோ தூரம் என்னை விட்டுட்டு தனியாக போகணும்னு சொல்கிறாரு, அது கரெக்டாக நீயே சொல்லு, அப்புறம் எல்லாருமா சேர்ந்து என்ன திட்டுவீங்க, எல்லாமே உன்னால தான், நீ இப்படி பண்ணி இப்படி பேசுகிறதுனால தான் குமரன் ரொம்ப கவலைப்பட்டு அவ்வளோ தூரம் போகிறாருன்னு சொல்லிட்டு வீட்டில் உள்ள எல்லாரும் என்ன புரிஞ்சு திட்டுவீங்கடி அப்படின்னு சொல்லிட்டு கங்கா வந்து பயங்கரமாக அழுகுறாங்க. உடனே இங்கே சாரதா வந்து, அப்போது குமரன் தம்பி மலேசியா போகிறதுல உனக்கு கவலை இல்லை, எல்லாரும் உன்னை பிடிச்சி திட்டுவாங்க அப்படின்றது தான் உனக்கு கவலை. இங்கே பாரு கங்கா, நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் அது உன்னால தான். நீ மட்டும் அந்த தம்பியை நக்கலாகவும் கிண்டலாகவும் கேலியாகவும் பேசாமல் இருந்திருந்தா இந்த தம்பி இவ்வளோ பெரிய முடிவை எடுத்திருக்குமா? நீயே சொல்லு. நீ உன்னால தாண்டி அந்த தம்பி அவ்வளோ தூரம் போகிறேன்னு சொல்லிட்டு இருக்காரு. உனக்கு தான் மிகப்பெரிய ஆசை இருக்குல்ல, பணக்கார வாழ்க்கையை வாழணும், அது போட்டுக்கணும் இது போட்டுக்கணும் இது வாங்கணும் அது வாங்கணும்னு சொல்லிட்டு 1008 ஆசையை வச்சுக்கிட்டு இருக்குல்ல, அதெல்லாம் நிறைவேற்றினாதான் நடி அவர் ஆம்பளை, இல்லைன்னா உனக்கு உன் கண்ணுக்கு வேற மாதிரி தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவை பயங்கரமாக கேள்வி கேட்குறாங்க நம்ம சாரதா. இப்போது கங்கா இன்னுமே பயங்கரமாக அழுகுறாங்க. தெரியும் எனக்கு தெரியும், என் மேலே தான் எல்லா பழியும் போடுவீங்கன்னு சொல்லிட்டு, உண்மையாகவே எனக்கு குமரன் மாமா மலேசியா போகிறது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது, என் கூட இருக்கணும்னு தான் இப்போ நான் நினைக்கிறேன், ஆனால் நான் சொன்னாலும் அவர் கேட்க மாட்டேங்கிறாரே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. காவேரி இருந்துட்டு, அக்கா உன் மேலே எந்த தப்பும் இல்லைக்கா, விடுக்கா, மாமா அதாவது போயிட்டு துணி தைச்சி நிறைய பணம் சம்பாதிக்கணும், உன்னை வசதியாக வாழ வைக்கணும்னு ஆசைப்படுது, விடுக்கா, அது அப்படியே ஒரு அதாவது கஷ்டமாக எடுத்துக்காத, ஃப்ரீயாக விடுக்காத, மாமா போகட்டும், என்ன 2-3 மாதம் தானே, அது வரைக்கும் கூட உன்னால் மாமாவை பிரிஞ்சு இருக்க முடியாதா என்ன, இருக்கிற வரைக்கும் திட்டிக்கிட்டே இருக்க, இப்போது ரொம்ப தூரம் வேலைக்கு போகிறேன்னு சொல்கிறப்போ வேண்டான்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்க, என்னக்கா உன்னை என்னால் புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி வந்து சொல்கிறாங்க. போடி, எனக்கு மட்டும் குமரன் மாமா மேலே பாசம் இல்லை, உங்கள் எல்லாருக்கும் பாசம் கொட்டிக்கிட்டு இருக்குது, என்னவே எல்லாருமே குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அம்மாவும் இப்போ பாத்தியா சொல்லிச்சு நான் தான் காரணம் அவர் அவ்வளோ தூரம் போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது, எல்லாமே எனக்கு வேணும்டி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போ குமரன் வராங்க. கங்கா அழுகாது கங்கா, நீ எதுக்கும் ஆகவும் ஃபீல் பண்ணக்கூடாது, நீ சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இவ்வளோ பெரிய விஷயத்த முடிவு எடுத்திருக்கேன், நான் மலேசியா போயிட்டு நிறைய பணம் சம்பாதிச்சுட்டு வந்து உனக்கு வேணுன்றதை எல்லாத்தையுமே வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கங்கா போயிட்டு குமரனை எல்லார் முன்னாடியுமே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இங்கே பாருங்க, போதுங்க, எனக்கு பணக்கார வாழ்க்கையே வாழணும்னு ஆசை தான். அது கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி. உங்களை கல்யாணம் பண்ணதுலேருந்து அதெல்லாம் நான் யோசிக்க கூட இல்லைங்க. யோசிப்பேன், ஆனால் அதெல்லாம் நமக்கு கிடைக்காது, நம்ம ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு என் மனசை தேத்திப்பேன். அதோடு அப்படியே போகட்டும் விடுங்க, நீங்கள் என்னை விட்டுட்டு போகாதீங்க ப்ளீஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. கங்கா, நான் முடிவு எடுத்தது எடுத்தது தான், மலேசியாவுக்கு நான் போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் காலையிலேயே நம்ம குமரன் குளிச்சு முடிச்சு அழகாக ரெடி ஆயிடுறாங்க. நம்ம கங்கா முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே கங்கா கிட்ட போயிட்டு, இங்கே பாரு கங்கா, நீ கவலைப்படக்கூடாது, நம்ம குழந்தைய நீ பத்திரமா பார்த்துக்கணும், கண்டிப்பாக உன்னுடைய டெலிவரிக்கு நான் உன் கூட இருப்பேன், சரியா, கவலைப்படக்கூடாது, எப்போவுமே நீ சந்தோஷமாக இருக்கணும், நீ சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் நான் மலேசியாவே போகிறேன், தெரியும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க, சிரிச்ச முகமாக வெய்யி உன் முகத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கிளம்பி வராங்க. நம்ம விஜயும் நிவனும் கொண்டு போயிட்டு ஏர்போர்ட்டில் விட்டுட்டு வராங்க. அண்ணன் பத்ரோண்ணே, நீ ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனே கால் பண்ணுண்ணே, ஏதாவது பண்ணலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவனுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விஜய் இருந்துட்டு, பிரதர் ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும், நைட்டு பகலாக தூங்காமல் கண் விழிச்சுக்கிட்டு நீங்கள் வேலைலாம் செய்ய வேண்டாம், நல்லா உடம்ப பார்த்துக்கோங்க, ரெஸ்ட் எடுங்க, ரெஸ்ட் எடுத்து வேலை செய்யுங்க, ரொம்பலாம் ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்க பிரதர், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போது குமரனுமே கிளம்பி போயிடுறாங்க. கங்கா பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. சாரதா இருந்துட்டு, இங்கே பாரு கங்கா, தம்பி அவ்வளோ தூரம் போகுது, இங்கே பாரு அழுது ஏதாவது சங்கடம் படுத்திட்டு போகிற, அழுகக்கூடாது, அழுகாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம விஜய் எல்லாருமே ஒரு இடத்துல உட்காந்து வீட்டில் பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம காவேரி இருந்துட்டு, குமரன் மாமா இல்லாமல் ஒரு மாதிரி வீடே வெறிச்சோடி போயிருக்க மாதிரி இருக்குல்ல அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போது சாரதா இருந்துட்டு, சரி காவேரி, கொடைக்கானலில் இருக்கிற வீட்டுக்கே போகலான்னு நான் முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, ஏன் இங்கே இருக்க வேண்டாவா அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லடி இங்கே எதுக்காக, குமரன் தம்பி தான் நம்ம வந்ததை சாதிக்கணும் ஏதோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டுக்கிட்டு இருந்தது. குமரன் தம்பிக்காக தான் இத்தனை நாளாக இந்த ஊரில் இருந்தோம், அவரே வெளிநாட்டுக்கு போயிட்டாரு, இப்போ எதுக்காக நம்ம இங்கே இருந்துக்கிட்டு நம்ம வீட்டுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போது விஜய் இருந்துட்டு, அத்தை நீங்கள் எதுக்காக அம்புட்டு தூரம் போயிட்டு அங்கே போய் கஷ்டப்படணும், அது மட்டும் இல்லாமல் காவேரி என்கிட்ட சொல்லியிருக்கா, இந்த ஊருக்கு வந்து நிறைய சம்பாதிச்சு ஓரளவுக்கு கடனெல்லாம் கழிச்சிட்டு, அதான் அந்த பசுபதி உங்ககிட்ட இருந்து ஏதோ நிலத்தை ஆட்டிய போட்டானாமே, அதை திருப்பி வாங்கணும்னு சொல்லி எவ்வளவோ சொல்லியிருக்கா, நீங்கள் நினச்சி வந்த காரியம் எல்லாமே சக்ஸஸ் ஆகணும் அத்தை, அது வரைக்கும் நீங்கள் கொடைக்கானல் போகக்கூடாது, வேற என்ன பண்ணுறது தம்பி, இந்த வீட்டில் வாடகை கட்டின்னு எம்புட்டு நாளைக்கு தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லவும், அத்தை நீங்கள் எல்லாருமே எங்கள் வீட்டுக்கு போகலாம் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்ன தம்பி சொல்கிறீங்க, இல்லை இல்லை வேண்டாம், அதெல்லாம் சரியாக வராது தம்பி அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்ன அத்தை நான் சொன்னேன்னா நீங்கள் கேட்க மாட்டீங்களா, இல்லை தம்பி நீங்களே அதெல்லாம் எதுவும் வேண்டான்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டீங்க, அதாவது இங்கே வந்துட்டீங்க இருக்கிறீங்கன்னு சொல்லி குத்தி காட்டி பேசல தம்பி, சொல்கிறேன், நீங்கள் அந்த வீட்டுக்கு கூப்பிட்றதுனால சொல்கிறேன், நீங்களே இங்கே இருக்கிறப்போ நாங்கள் எப்படி தம்பி அங்கே வர முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அத்தை நான் எப்போ போனாலும் என் தாத்தா பாட்டியும் ஏற்றுப்பாங்க, நான் இப்போ வரைக்குமே நான் வரமாட்டேனான்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருமே வாசலவே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க அத்தை, கொஞ்ச நாளைக்கு நம்ம வீட்டில் இருப்போம், அப்பளம் பிஸ்னஸை பெரிய லெவலில் கொண்டு வருவோம் அத்தை, நம்ம நிறைய சம்பாதிச்சு கொடைக்கானலில் இருக்கிற அந்த பசுபதி கிட்ட இருக்கிற தோட்டத்தை மீட்டெடுப்போம், நம்ம நினச்ச மாதிரி எல்லாமே நடக்கணும் அத்தை, அது வரைக்கும் நீங்கள் இந்த ஊரை விட்டு போகக்கூடாது, அவ்வளோதான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. உடனே சாரதாவுமே சரி தம்பி ஏதோ சொல்கிறீங்க, ஆனால் அங்கே வந்தால் உங்கள் பாட்டி ஏதாவது சொல்ல மாட்டாங்களா, அவங்களுக்கு ஏதாவது மனசு கஷ்டம் வரும்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லை அத்தை, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாரதா வந்து சமைக்க போயிடுறாங்க. இப்போது நம்ம கங்கா வந்து குமரனை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம விஜய் வந்து தாத்தாவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் அட்டன் பண்ணுறாங்க நம்ம தாத்தா. சொல்லு விஜய், ரொம்ப நாள் கழித்து கால் பண்ணியிருக்க, எப்போவுமே நான் தான் உன்னை கூப்பிடுவேன், இன்றைக்கி அதிசயமாக என்ன கூப்பிட்ருக்க? இல்லை தாத்தா, ஒரு முக்கியமான விஷயம் பேசணுன்னு தான், நல்லா இருக்கீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லவும், நல்லா இருக்கேன்டா, என்னடா முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து தாத்தா, அது வந்து ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும், நீங்கள் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லவும், டேய் விஜய் நான் என்னடா தப்பாக எடுத்துக்க போகிறேன், ஃபஸ்ட்டு விஷயத்த சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை குமரன் பிரதர் வந்து மலேசியா போயிட்டாரு வேலை விஷயமா, சரி எல்லாருமா கொடைக்கானல் போகிறேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க, அவங்க நினச்சி வந்த காரியம் எதுவுமே இப்போ ஃபுல்ஃபில் ஆகலை, சரி அது வரைக்கும் நம்ம வீட்டில் இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அத்தைக்கிட்ட பேசியிருந்தேன், அத்தை என்னமோ வரமாட்டேன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க, நான் தான் கம்பல் பண்ணி நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலான்னு இருக்கேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்லவும், விஜய் நீ வந்தால் போதும்பா, எல்லாரையும் கூட்டிகிட்டு வா, அவங்க எத்தனை நாள் வேணாலும் நம்ம வீட்டில் இருக்கட்டும்பா, நம்ம வீடு தான் அவ்வளோ பெருசாக அரண்மனை மாதிரி இருக்குல்ல, எத்தனை பேர் வேணாலும் தங்கிக்கலாம், அவங்க எவ்வளோ நாள் வேணாலும் தங்கிக்கிட்டோம், இதுக்கெல்லாம் என்கிட்ட பர்மிஷன் கேட்டுக்கிட்டு இருக்கியா விஜய் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை தாத்தா எதுக்கும் உங்ககிட்ட ஒரு வார்த்தை, ஏற்கனவே உங்கள் மனசு எல்லார் மனசையுமே நான் காயப்படுத்திட்டு வந்தேன், அந்த வீடு எதுவுமே வேண்டான்னு சொல்லி சொன்னேன், திரும்பவும் நான் இப்படி எல்லாரையும் அங்கே சடான்னு கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்டேன் அப்படின்னா நீங்கள் எல்லாரும் என்னை தப்பாக நினச்சிருவீங்களே, அதுக்காக தான் எதுக்கும் ஒரு வார்த்தை உங்ககிட்ட கேட்டுக்கலான்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா விஜய், நீ தாராளமாக இப்போவே கூட்டிகிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க தாத்தா, ஓகே, நான் வந்து வீட்டில் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ ஓகேப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போது காவேரி இருந்துட்டு, விஜய் நான் உங்ககிட்ட ஒன்று கேட்டால் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லவும், சொல்லு காவேரி. இல்லைங்க, எங்கள் வீட்டு ஆளுங்க எல்லாருமே உங்கள் வீட்டில் எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்டே பண்ண வைக்கலான்னு சொல்லி சொல்கிறீங்க, அது கரெக்டாக வருமா என்னன்னு கூட தெரியல, அது மட்டும் இல்லாமல் பாட்டியுமே என் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து டிவோர்ஸ் பேப்பரில் சைன் போட சொன்னது அது இதுன்னு எல்லாமே என் வீட்டில் உள்ளவங்க உங்ககிட்ட சொல்லி பெரிய பிரச்சனை வந்து நீங்கள் அந்த வீட்டை விட்டு இங்கே வந்து இப்படியெல்லாம் நிறைய பிரச்சனை நடந்துருச்சு. இதெல்லாம் அவங்க மனசுக்குள்ளே இருக்கும்ல. அவங்களுக்கு நாங்கள் அங்கே போய் இருக்கிறதுனால ஏதாவது கஷ்டமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி சொல்லவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை காவேரி, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போது நிவனும் யமுனாவும் அவங்க வீட்டில் இருந்து வராங்க. என்னம்மா ஊருக்கு கிளம்புறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், எங்கே கொடைக்கானலுக்கா போகிற அப்படின்னு சொல்லிட்டு யமுனா கேட்கவும், இல்லடி விஜய் தம்பி வீட்டுக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே நம்ம யமுனா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. உடனே டென்ஷன் ஆகுறாங்க. ஏம்மா எதுக்காக நீ அங்கே போகணும், ஏன் என் வீடு இல்லையா, என் வீட்டுக்கு வா போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்னடி நீ, நான் அங்கேயே போக மாட்டேன்னு சொல்லியிருந்தேன், விஜய் தம்பி தான் அத்தனை டைம் என்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருந்தாரு, சரின்ட்டு ஓகே சொன்னேன், நீ என்னடா உன் வீட்டுக்கு கூப்பிட்ற, ஏம்மா என் வீட்டுக்கெல்லாம் வரக்கூடாதா, நீ என் அம்மா தானே, நான் உனக்கு பொண்ணு தானே, பொண்ணு வீட்டில் இருக்கிறதுக்கு என்ன, அவங்க வீட்டிலலாம் போயிருப்ப, என் வீட்டுக்கு வரமாட்டியா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். உடனே சாரதா இருந்துட்டு, வேண்டாண்டி, உன் மாமியாருக்கு நீ அங்கே இருக்கிறதே பிடிக்கல, நாங்கள் எல்லாரும் வந்தோம் அப்படின்னா ஏன் ஏற்கனவே ஒரு டைம் வந்து உங்கள் மாமியார் என்னெல்லாம் பேச்சு பேசுனாங்கன்னு உனக்கு தெரியாதாடி, வேண்டாடி, ஒருத்தருக்கு ஒருத்தர் மனக்கசப்பு தானே ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போது விஜய் அங்கே பாட்டிக்கு விஜய் மாமா அவங்க பாட்டிக்கு கூட தான் நம்ம யாரையுமே பிடிக்காது, நீங்கள் அங்கே போய் இருந்தால் அவங்க ஏதாவது உங்களை சொல்ல மாட்டாங்களா, வேண்டவே வேண்டாமா, நீங்கள் கொடைக்கானல் போங்க, இல்லைன்னா நம்ம வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏய் யமுனா சும்மா இருடி, ஏற்கனவே விஜய்க்கு தம்பிக்கிட்ட நான் வரதா சொல்லிட்டு இருக்கேன், இப்போ மாற்றி பேசினா அந்த தம்பி கஷ்டப்படாதா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்னம்மா விஜய் தம்பி விஜய் தம்பின்னு சொல்லிட்டு அவருக்கு மட்டும் தான் மரியாதை கொடுப்பியா, அப்போ எனக்கு மரியாதை இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏ யமுனா என்னடி சண்டைக்கு வர பார்க்குறியா, தேவையே இல்லை, ஏற்கனவே நீ என்ன மாதிரி மைண்ட் செட்டில் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். காவேரியையும் நிவினையும் ஒன்று சேர்த்து வச்சு பேசிக்கிட்டு நிவின் தம்பியை ஒவ்வொரு நிமிஷமும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க, அந்த தம்பி பாவண்டி, ஒழுங்கா உன் வாழ்க்கையை வாழ்கிற வழியை பாரு, தேவையில்லாமல் எல்லாரையும் அங்கே கூட்டிகிட்டு போய் வச்சு தேவையில்லாமல் புதுசு புதுசாக பிரச்சனைலாம் வர வேண்டாம், அந்த தம்பி கூட எப்படி பொறுப்பாக வாழணுமோ அப்படி வாழு சரியா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. என்ன இந்த அம்மாவை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டா நமக்கே அட்வைஸ் பண்ணி சாவடிக்குது அப்படின்ற மாதிரி யமுனா மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. இப்போது எல்லாருமா சேர்ந்து இப்போது தாத்தா பாட்டி வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்போது பாட்டிக்கு பயங்கர அதிர்ச்சியாக தான் இருக்குது. இந்த விஷயத்த தாத்தா வந்து பாட்டிக்கிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்க. உடனே விஜய்கிட்ட, விஜய் வந்தது ரொம்பவே சந்தோஷம் தான் பாட்டிக்கு. சரி ஏதோ விஜய் வந்துட்டான், ஆனால் இந்த கூட்டமும் சேர்ந்து வந்திருக்கே, வம்ப விலை கொடுத்து வாங்குற மாதிரி ஃபீல் ஆகுது அப்படின்ற மாதிரி பாட்டி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு, என்ன பாட்டி வான்னு ஒரு வார்த்தை கூட கூப்பிட மாட்டேங்கிறீங்க, என்ன நான் வந்தது உங்களுக்கு பிடிக்கலையா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஐயோ அப்படியெல்லாம் இல்லைடா விஜய், வாடா, நீ வருவேன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் காத்துக்கிட்டு இருந்தோம், இத்தனை நாளாக நீ இல்லாமல் இந்த வீடே வீடாக இல்லை தெரியுமா, சரி சரி வா உட்காருங்க, வாங்க எல்லாரும் உட்காருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ சாரதா வந்து பாட்டியோட முகத்தை பார்க்கவும் பாட்டி பயங்கரமாக முறைக்கிறாங்க, இதுங்கெல்லாம் வந்துட்டுச்சுங்களே அப்படின்னு சொல்லிட்டு சாரதாக்கு ஒரு மாதிரி இருக்குது.
உடனே நம்ம பாட்டிமா இருந்துட்டு, என்ன சாரதா பேகும் கையுமா வந்திருக்கீங்க, எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே தாத்தா இருந்துட்டு, ஏ கல்யாணி, என்ன வார்த்தை இது, வந்தவங்களே எதுக்காக வந்திருக்கீங்கன்னு சொல்லி கேட்குற, அறிவு இருக்கா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அது இல்லைங்க, திடுதிப்புன்னு வந்திருக்காங்க, அதுவும் கையில் பேக் இருக்குது, அதான் கேட்டேன், அவங்க இனிமே இங்கே தான் இருக்க போகிறாங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு, அவங்க வீட்டில் இருக்க மாட்டாங்களா, ஏதாவது பிரச்சனையா, அந்த பசுபதியால் பிரச்சனை வந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்கவும், பாட்டி ஏன் பாட்டி இப்படி கேள்வி மேலே கேள்வி கேட்குறீங்க, அப்போ அவங்க இந்த வீட்டில் இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா, இவ்வளோ பெரிய வீட்டில் ஒரு 2-3 பேர் தங்கறதுக்கு இடமா இல்லை, எதுக்காக பாட்டி இப்படியெல்லாம் பேசி மனசை கஷ்டப்படுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கோவப்படுவோம். இங்கே நம்ம பாட்டி இருந்துட்டு, ஐயோ அப்படியெல்லாம் இல்லைப்பா, இல்லை எதுக்காக ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ, அந்த பசுபதி ஏதாவது பிரச்சனை பண்ணானோன்னு சொல்லிட்டு கேட்டேன், இவங்க இந்த வீட்டில் இருக்கிறதுல எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க பாட்டி. உடனே நம்ம சாரதா கிட்ட போயிட்டு, அத்தை நீங்கள் போயிட்டு ரெஸ்ட் எடுங்க, வாங்க உங்கள் ரூம் எதுன்னு சொல்லிட்டு நான் கூட்டிகிட்டு போய் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கையில் இருக்க பேக்கையும் கங்கா கையில் இருக்கிற பேக்கையும் வாங்கிக்கிட்டு ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம பாட்டி பயங்கரமாக கோவப்படுறாங்க. இப்போ ரூமுக்கு போயிடுறாங்க. அத்தை நீங்கள் இந்த ரூமில் ரெஸ்ட் எடுங்க சரிங்களா, ஏதாவது தேவை ஏதாவது வேணும் அப்படின்னா ஒரு வார்த்தை விஜய்ன்னு சொல்லி கூப்பிட்டுருங்க, நான் உடனே ஓடி வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம சாரதாவுக்கு ரொம்பவே அதாவது சந்தோஷமாக தான் இருக்குது. ஒரு சைடு பாட்டியை நினச்சாதான் ஒரு மாதிரி படபடப்பாக இருக்காங்க, ஏதாவது பிரச்சனை வந்துருமோ, ஏதாவது பேசிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. இப்போது நம்ம கல்யாணி தாத்தா கிட்ட, ஏங்க என்னங்க இது, என்னங்க இது, இது என்ன சத்திரமா, வரவங்க போகிறவங்கள எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கிறதுக்கு இத்தனை நாளாக விஜய் வரமாட்டானான்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருந்தோம், விஜய் வந்துட்டான், ஆனால் கூடவே அந்த கூட்டத்தையும் சேர்த்திட்டு வந்திருக்கானே, என்னங்க சொல்கிறதுன்னே எனக்கு தெரியல, எனக்கு அவங்க இந்த வீட்டில் இருக்கிறதே சுத்தமாக பிடிக்கலைங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. இப்போது தாத்தா இருந்துட்டு, கல்யாணி தேவையில்லாதெல்லாம் பேசி விஜயை கோவப்படுத்தாத, விஜயே எல்லாத்தையும் மறந்துட்டு இப்போ தான் வீட்டுக்கு வந்திருக்கான், வந்தவனை திருப்பி அனுப்பிடாத, தேவையில்லாத பேச்சே பேசாமல் போயிட்டு இருக்கிற வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து சொல்கிறாங்க. என்னமோ பண்ணி தொலைங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போது விஜய்கிட்ட வந்து நம்ம தாத்தா, அங்கே பாருப்பா விஜய், ஆஃபீஸு எந்த கண்டிஷனில் போய்கிட்டு இருக்குன்னு கூட எனக்கு தெரியலப்பா, என்னென்னமோ பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, இதுக்கு முன்னாடினா ஒரு 40-50 பேர் இருந்தாங்க, அப்போது என் காலத்தில் அதை வச்சு ஓட்டிட்டேன், ஆனால் இப்போது ஆயிரம் கணக்கில் இருக்காங்க, எல்லாரையும் என்னால் மெயின்டைன் பண்ண முடியலப்பா, நீ போயிட்டு ஆஃபீஸை பாருப்பா, நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, அதை சால்வ் பண்ணிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபீஸ்க்கு அனுப்பி வச்சிடுறாங்க. இப்போது நம்ம விஜயுமே ஆஃபீஸ்க்கு போயிட்டு பயங்கரமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்னென்ன பிரச்சனையும் எல்லாத்தையுமே எங்கள் ஐயப்பன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம காவேரி வந்து வீட்டிலே தான் கிச்சனில் ஜூஸ் போட்டு குடிக்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஜூஸ் போட்டு குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் பாட்டிமா இருந்துட்டு வந்து பேச வராங்க. வாங்க பாட்டி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. ஆமாம், எதுக்காக நீங்கள் குடும்பமாக சேர்ந்து பேகை தூக்கிக்கிட்டு என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஒரு மாதிரி ஆயிடுது நம்ம காவேரிக்கு. அது வந்து பாட்டி, குமரன் மாமா மலேசியா போயிட்டாரு, சரி அம்மா கொடைக்கானல் போகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, விஜய் தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தார், அவன் கூப்பிட்டா நீங்கள் ஓசியில் இருக்கிறதுக்கு வந்துடுவீங்களா? வாடகை கொடுக்க முடியாமல் தான் அந்த வீட்டை விட்டு காலி பண்ணி கொடைக்கானல் போகலான்னு சொல்லி முடிவு எடுத்திருப்பீங்க. இப்போது இங்கே வந்து ஓசிலே இருக்கலாம், ஓசிலே சாப்பிட்டுக்கலாம், வாடகையும் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தீங்களா அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து ரொம்பவே நோகடிக்கிற மாதிரி பேசுகிறாங்க. என்ன பாட்டி, நாங்கள் இங்கே இருக்கிறது பிடிக்கலனா சொல்லிடுங்க பாட்டி, நாங்கள் கிளம்பிடுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதெல்லாம் நீங்களாக யோசிச்சிருக்கணும், இங்கே வந்ததுக்கப்புறம் பிடிக்கலன்னா சொல்லுங்கள் பாட்டி போயிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு என் மேலே பழியை தூக்கி போட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு கிளம்பி போயிடுவீங்க. அதுக்கப்புறம் விஜய் என்னை பிடிச்சிக்கிட்டு திட்டுவான், நான் தான் இப்போ கெட்டவளாகணும், அதானே உனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என்ன பாட்டி நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல, நாங்கள் இங்கே இருக்கணுமா இருக்கக்கூடாதா? ஐயோ அம்மா தாயே, என் மேலே பழியை போட்டுற போகிற, உன்கிட்ட எனக்கு பேச்சுவார்த்தை வேணாம், உன்னால தான் விஜய் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டான், இந்த பசுபதியால் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, இப்போ கொஞ்ச நாளாக தான் விஜய் தேடி அந்த பசுபதி வராமல் இருக்கான், அதான் நீங்கள் ஒட்டுமொத்த குடும்பமாக இங்கே வந்துட்டீங்களே, இதுக்கப்புறம் அந்த பசுபதி வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை கிளப்பிக்கிட்டே இருப்பான், என் பேரன் விஜய் தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும், உங்கள் குடும்பத்துக்கு வர பிரச்சனை எல்லாத்தையும் என் பேரன் தான் சால்வ் பண்ணணும், என் பேரன் நல்லா உங்களுக்கு தலை காஞ்சிக்கிட்டு இருக்கான், அவன் ஏமாளியாக இருக்காண்டி, போயும் போய் உன்னை கல்யாணம் பண்ணான் பாரு, அதனால தான் அவன் இப்போ வரைக்குமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி பயங்கரமாக கோவப்படுறாங்க. இப்போ நம்ம பாட்டி வந்து காவேரி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே இங்கே நம்ம சாரதா வந்து காதால் கேட்டுடுறாங்க. ரூமுக்கு போயிட்டு பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே ரூமுக்கு வராங்க. ஏம்மா அழுகுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறவும், என்னடி எதுவும் தெரியாத மாதிரியே கேட்குற, அந்த அம்மா அவங்கக்கிட்ட என்னெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்களோ அது எல்லாத்தையுமே என் காதால் கேட்டேன்டி நான். இங்கே பாரு காவேரி, இனிமேல் நான் இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன், சூடு சொரணை வெக்கம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீட்டில் இருக்கவே மாட்டாங்க, நான் மானத்துக்கு மரியாதைக்கு கட்டுப்பட்டு வாழ்கிறவடி, இங்கே பார் நான் ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்க போகிறதில்ல, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே காவேரி இருந்துட்டு, அம்மா ப்ளீஸ்மா இங்கேருந்து போக வேண்டாம்மா, விஜய்க்காக ப்ளீஸ்மா, விஜயை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, விஜய்க்காக தான் நம்ம இந்த வீட்டில் இருக்கோம், கொஞ்ச நாள் இருமா, அதுக்கப்புறம் ஏதாவது சொல்லிட்டு விஜய் கிட்ட கேட்டுட்டு நம்ம கொடைக்கானலுக்கே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம சாரதா இருந்துட்டு, இங்கே பாரு காவேரி, நீ வேணா இங்கே இரு, நான் வந்து இங்கே இருக்க போகிறது கிடையாது, நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க இந்த வீட்டுக்கு, இந்த வீட்டோட மருமக நீ இங்கே இருக்கலாம், நாங்கள் இருக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவை கூட்டிக்கிட்டு நம்ம சாரதா வந்து கிளம்பி போயிடுறாங்க. நம்ம காவேரி இருந்துட்டு, இங்கே பாருங்கம்மா நான் வந்து விட்டுட்டு வர இருமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வேணாடி எங்களுக்கே போக தெரியும், நீ சந்தோஷமாக இருந்தனா போதும், அந்த கேள்விக்கிட்ட கொஞ்சம் பார்த்தே இரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. நம்ம சாரதா, பாட்டி, கங்கா இவங்க மூணு பேருமே போயிடுறாங்க. நம்ம விஜய் வந்து ஆஃபீஸிலேருந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே காவேரி அத்தை எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்துங்க அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி திண்டாடுறாங்க.
பேசுகிறதுக்கே. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது இவங்க ஊருக்கு போயிட்டாங்க அம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் எதுக்காக ஊருக்கு போனாங்க, நான் இங்கே இருக்கிறதா தானே சொல்லி கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லைங்க அம்மாக்கு என்னவோ இந்த இடம் செட் ஆகலை அதனால தான். இங்கே பாரு காவேரி, எதுவாக இருந்தாலும் உண்மையை சொல்லு, ஏதாவது மறைச்சி பேசணும்னு நினச்சி அவ்வளோதான், மறைச்சி மறைச்சி பேசி தான் இப்போ இந்த அளவுக்கு இருக்குதே. இங்கே பாரு, வீட்டில் உள்ளவங்க யாராவது ஏதாச்சும் சொன்னாங்களா, பாட்டிமா ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், உடனே இங்கே நம்ம பாட்டிமா இருந்துட்டு, ஆமாடா நான் தான் காவேரி கிட்ட சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன், அந்த பசுபதி பிரச்சனை பண்ணுறான் எல்லாமே உன்னால தான் அப்படி இப்படின்னு சும்மா ரெண்டு வார்த்தை பேசினேன், அதுக்கே அந்த அம்மா ஏதாச்சும் காதில் கேட்டுச்சே என்னவோ உடனே வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டாங்க. போகிறவங்கள நான் என்ன காலில் விழுந்து இரு இரு நான் சொல்லி கெஞ்சவா முடியும், அப்படியெல்லாம் எனக்கு கெஞ்சணும்னு அவசியம் இல்லைடா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பேசுகிறாங்க. என்ன பாட்டி இப்படி பேசுகிறீங்க, நீங்கள் அவங்கள எல்லாரையும் நல்லா பார்த்துப்பீங்க அப்படின்றதுக்காக தானே நான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன், நீங்களே இப்படி பண்ணீங்கன்னா எப்படி பாட்டி, அப்போ நீங்கள் திருந்தவே மாட்டீங்க, அப்போது நான் இந்த வீட்டில் இருக்க போகிறதில்ல பாட்டி, நானும் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. டேய் விஜய், என்னடா இது, அவங்கள சொன்னால் உனக்கு வலிக்குதா என்ன? ஆமாம் பாட்டி, எல்லாருக்குமே மனசுன்னு இருக்குல்ல, அவங்க எல்லாருக்குமே வலிக்கணும்னு உங்களுக்கு புரியணும்ல பாட்டி, மற்றவங்களோட மனசு எப்படியானா கஷ்டப்படட்டும்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசலாமா பாட்டி, அது ரொம்ப தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்லவும், எங்கள் தாத்தா இருந்துட்டு, கல்யாணி அப்போவே சொன்னேன்ல ஏதாவது பேசி விஜய் மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு, எதுக்காக இப்படி அவங்க மனசை கஷ்டப்படுத்தி அவங்கள வீட்டை விட்டு வெளியே அனுப்புகிறேன் விஜய், அவங்க போன நேரம் நான் கூட வீட்டில் இல்லைப்பா, என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியலப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தாத்தா இந்த வீட்டில் எனக்கு இருக்கவே எனக்கு சுத்தமாக பிடிக்கல தாத்தா, முன்னாடியெல்லாம் வீட்டிலே இருக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளவோ ஆசைப்படுவேன், ஆனால் இப்போ வீட்டுக்கு வந்தாவே எனக்கு பிடிக்கல, நானும் போகிறேன் கொடைக்கானலுக்கே அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் காவேரியும் கொடைக்கானல் கிளம்பி போயிடுறாங்க. இனி என்ன